அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு அவசர பதிவு, உடனடி பதிவும் கூட. மகா சிவராத்திரி விரதத்தை பற்றினா முழுக்க முழுக்க இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சிவராத்திரின்னா என்னன்னு சொல்கிறேன். அதுக்கடுத்து சிவராத்திரி விரதத்தின் மகத்துவம் என்னன்னு சொல்ல போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி விரதம் இருந்தால் என்ன நடக்கும் நடக்கும் என்ன கிடைக்கும் நமக்கு அதையும் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறமா வந்து முறைப்படி முழு சிவராத்திரி விரதம் அதை எப்படி இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எப்படி அபிஷேகம் பண்ணணும், எப் என்னென்ன பொருட்களால் அபிஷேகம் பண்ணணும், விரதம் துவங்கக்கூடிய நாள் எப்போ, அதே மாதிரி விரதம் எப்போ முடியுது, அதுக்கப்புறம் வந்து எப்படி முடிக்கணும், என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், என்னென்ன மலர்களால் அர்ச்சிக்கலாம், என்னென்ன பாடல்களை பாடணும். ஸோ இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சிவபெருமானோட அருளை கட்டாயம் முழுசாக நீங்கள் பெறலாம். அது நீங்கள் உங்களாலே உணர முடியும். ஸோ சிவபெருமானை வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக வரமளிக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் அந்த நாள் நீங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அவரோட அருள் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சிவராத்திரி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சரி, மாதம் மாதம் அந்த சிவராத்திரி வரும். ஆக்சுவலாக மகா சிவராத்திரின்றது பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சம், அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் வரக்கூடிய ஒரு நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சிவராத்திரியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மகா சிவராத்திரின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த நாள். அதுதான் வந்து அதனோட மீனிங். ஸோ அதாவது ஏன் உகந்த நாள்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும், அதாவது பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த நாள் மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த திருவடியை வந்து திருமுடியையும் திருவடியையும் அந்த அந்த அடிமுடியும் திருமுடியும் போட்டி போட்டு போய் பார்க்க போனாங்களே நம்மளுடைய திருமாலும், அதாவது நம்ம விஷ்ணுவும் பிரம்மாவும், அந்த போட்டி நடந்த நாளும் அன்னைக்கு தான். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் ஒரு போட்டி வந்துடுது, யார் வந்து அவங்களுக்குள்ள பெரியவன் சொல்லிட்டு. ஸோ நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அது சால்வே ஆகாத ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது. அப்போ வந்து அவங்கெல்லாம் sivan போய் முறையிடுறாங்க. இல்லை, நாங்கள் ரெண்டு பேரில் யார் வந்து பெரியவங்க, யார் உயர்ந்தவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வந்து அவர் ஒளியாக வந்து ஒரு காட்சி தராரு. வந்து சிவபெருமான் வந்து வானத்தில் ஒரு பெரிய ஒளியாக காட்சி தந்து அப்போ ஒரு அசரீரி ஒலிக்குது. அதாவது இந்த ஒளியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் sivan, அதாவது சிவனுடைய அ- ச- அடியையும் அதே மாதிரி மேலே அவருடைய அந்த திருமுடியையும் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்ட் பாயிண்ட்டை யாரை ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து அஹ், அஹ், உயர்ந்தவர்கள் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. ஸோ உடனே என்ன பண்ணுறாரு திருமால் வந்து ஆஹ், கூர்ம அவதாரம் எடுத்து அப்படியே பூமிக்குள்ளே அப்படியே போய் அப்படியே அஹ், குடஞ்சிட்டே அப்படியே போய் அவருடைய திருவடியை ஆம், அதாவது அவருடைய பாதத்தை பார்க்கறதுக்காக போறாரு. போறார் போறார், அவரால் கண்டுபிடிக்க முடியல. பிரம்மா என்ன பண்றாரு, அன்ன பறவையா மாறி அப்படியே வானத்துல பறந்து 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 போறாரு. ஏன்னா அவருடைய திருமுடியை பார்க்கறதுக்காக போறாரு. ரெண்டு பேராலும் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, அவர் போயிட்டே இருக்கே தவிர அதுக்கு எண்டே இல்லை, இன்ஃபினிட்டி மாதிரி இருக்கு. ஒரு கட்டத்துல அஹ், விஷ்ணு வந்து புரிஞ்சுக்கிறாரு, ஓகே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம், அவருடைய தோல்வியை ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு வந்து சரண் அடைஞ்சிடுறாரு. நியாயப்படி நான் ஆமாம் என்னால் முடியல, நான் தோத்துட்டேன் அப்படின்ட்டு sivan சரண் அடைஞ்சிடுறாரு. ஆனால் பிரம்மா என்ன பண்ணுறாரு, அவரால் அந்த தோல்வி வந்து ஒத்துக்க முடியல. எப்படியாவது வந்து இதில் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, பொய் சொல்லலாம் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், அந்த சிவபெருமானோட தலைமுடியில் அப்போ அவர் தாழம்பு அணிஞ்சிருந்தார். ஸோ அந்த தாழம்பு கிட்ட ஆம், அஹ், அவர் கேட்குறாரு. ஏன் தாழம்பு கிட்ட போய் கேட்குறாருன்னா, உங்களுக்கே தெரியும், அந்த இந்த மாதிரி ஆம், நான் வந்து உன்னுடைய தலைமுடியை, சிவனுடைய தலைமுடியை பார்த்துட்டு தான் நீ அவர்கிட்ட நீ சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆனால் தாழம்பு ஒத்துக்க மாட்டேங்குது. பட் ஒரு கட்டத்தில் வந்து பிரம்மா கேட்டதுனால அந்த தாழம்பு பொய் சொல்ல தயாராகுது. ஸோ அன்னப்பறவையாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மா வந்து சிவபெருமானுக்கிட்ட சொல்கிறாரு, இல்லை இந்த மாதிரி நான் பார்த்துட்டேன், ஆஹ் அதுக்கு சாட்சி வேணும்னா தாழம்பூன்னு சொல்கிறாரு. பட் உடனே அந்த ஒளிப்பழமாக இருந்த அஹ், சிவபெருமானை வெடித்து அப்படியே கோவத்தோட வந்து நீ பொய் சொல்லிட்ட, இன்னையிலேருந்து அதனால உனக்கு எங்கேயுமே இந்த கோவில் எதுவுமே கிடையாது பூமியில் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறாரு. அதே மாதிரி அந்த தாழம்பூவும் வந்து நீ ஆஹ், பொய்யா தூது வந்ததுனால உம், இனிமேல்ட்டு வந்து நீ என்னுடைய பூஜைக்கு வந்து உன்னை பயன்படுத்தவே மாட்டாங்க, பூஜைக்கு அப்படின்னு என்னுடைய பக்தர்கள் பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அஹ், அப்பத்துக்கும் அவருடைய கோபம் அடங்கலை. ஸோ அதுக்கப்புறமா தி- பெருமாளும், அதாவது திருமாலும் பிரம்மாவும் வந்து அஹ், வேணுமற்ற தேவர்களும் எல்லாரும் வணங்கி அவர் கோபத்தை தணிச்சு அஹ், பாடல்கள்லாம் பாடி முனிவர்கள் எல்லாரும் பாட பாடி அதுக்கப்புறம் அவர் கோபத்தை தணிஞ்சு அவர் அப்படியே அந்த அஹ், ஒளி பிழம்பு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மலையாக வந்து அஹ், திருவண்ணாமலையில் அப்படியே உட்காந்துடுறாரு. அந்த இடம் தான் வந்து- அதுதான் பார்த்தீங்கன்னா திருவண்ணா அந்த மலையே தான் sivan. அ- அஹ் அதுக்கு அடிமுடியும் காட்ட முடியாது, த- திருமுடியும் காண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி நாள். இதை தான் வந்து இதனோட சிவராத்திரியினோட சிறப்பு. மேலும் பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு பிரபஞ்சம் வந்து தானே அதில் அதீத சக்திகள் அந்த இரவு பொழுதுல இருக்கும். ஸோ அதனால் அந்த பொழுதில் நம்ம வந்து முழிச்சிருந்து விழித்திருந்து சிவபக்தியோடு நம்ம பூஜை பண்ணும்போது முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் சிவராத்திரி பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ சிவராத்திரி விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி விரதம் வந்து ஆக்சுவலாக இருபத்தி ஆறாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது புதன்கிழமை புதன்கிழமை காலையில் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக அந்த சதுர்த்தி திதி எப்போ ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா, காலையில் பதினோரு மணி எட்டு நிமிஷத்துக்கு ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஏழாம் தேதி எட்டு ஐம்பத்தி நாலு வரையும் இருக்குது. காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு வரையும் அந்த சதுர்த்தி திதி இருக்குது. ஸோ ஆக மொத்தம் சிவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா நாலு அன்னைக்கு, அதாவது புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி காலையில் தொடங்குது. விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு காலையிலேருந்தே நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து முறைப்படி முழு விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு நீங்கள் உடம்பு திடகாத்திரமாக இருக்கீங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க, உங்களால் வந்து அந்த முழு உபவாசம் இருக்க முடியுன்றவங்க மட்டும் இதை பண்ணுங்கள் தயவு செஞ்சு. முடியாதவங்க நான் அடுத்த மெத்தட் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முழு விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி மட்டுமே தான் குடிச்சிட்டு இருக்கணும், வேறு எதுவும் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து சிவனுக்கு வந்து உங்கள் இது மெயினாக நீங்கள் பண்ண வேண்டிய அபிஷேகங்கள் எல்லாமே வந்து ஈவினிங்கில் தான் பண்ணணும். அதனால் என்ன பண்ணணும்னா, புதன்கிழமை ஈவினிங்கில் ஒரு ஆறு மணிக்கு மேலே பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு லிங் சின்ன லிங்கமோ இல்லை வந்து விக்கிரகமோ வச்சுருப்பீங்க sivan, அப்படி இருந்தால் அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை ஒரு வேளை இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஒரு படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. sivan பார்வதி இருக்கிற மாதிரி இது வச்சுட்டு, இல்லை அண்ணாமலையார் படம் வாங்கி வச்சுட்டு கூட அதுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். சரிங்களா? ஸோ அப்படி வச்சுட்டு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் என்னென்ன பொருள் வேணும்னா, பால், தயிர், விபூதி, அதுக்கப்புறமா வந்து வில்வ இலை, அதுக்கப்புறமா வந்து தேன் தேன் வேணும், சந்தனம், அதுக்கப்புறமா வந்து பன்னீர், இதெல்லாம் முக்கியமாக இருக்கக்கூடிய பொருட்கள். இதுக்கு இதை தவிர வேறு என்னென்ன விசேஷ பூஜை பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக இந்த சிவராத்திரியில் வந்து ப கோயில்களில் எல்லாமே பார்த்திங்கன்னா நாலு கால பூஜையாக பண்ணுவாங்க. நாலு டைம் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க சிவனுக்கு வந்து. அதாவது முதல் முகூர்த்த காலம்னு சொல்ல, அதாவது முத ஆக்சுவலாக நாலு டைம் நாலு காலமாக பிரித்து வச்சுருப்பாங்க. முதல் காலத்தில் பிரம்மா வழிபடுறதா ஐதீகம். அதாவது அது எப்போ ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது எக்ஸாக்டாக அந்த டைம் கிடையாது, ஒரு தோராயமாக ஒரு ஏழரை மணிக்கு வந்து அந்த முதல் கால பூஜை வந்து ஒவ்வொரு கோயிலையும் ஆரம்பிப்பாங்க. அப்போ பிரம்மா சிவனை வழிபட்டு பலன் பெறுறதா ஐதீகம். இரண்டாவது கால பூஜை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அதாவது விஷ்ணு வந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய காலம், வழிபட்டு வரத்தை வாங்கக்கூடிய காலம். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு வந்து ஆரம்பிக்கும். மூன்றாவது காலை பூஜை இதுதான் ரொம்ப உத்தமமான ஒரு ஒரு வழிபாட்டு நேரம் சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து அந்த லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் வந்து பார்வதி தேவியார் வந்து சிவனை வந்து வழிபட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்கோத்பவ நேரம். ஸோ நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். ஓகேங்களா? அந்த டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி பன்னெண்டு ஒன்று ஒன்றரைக்குள்ளே நீங்கள் வந்து அதை முடிச்சிடணும். மினிமம் பன்னெண்டு டு பன்னெண்டரைக்குள்ளே நீங்கள் மினிமம் ஸ்டார்ட்டாவது பண்ணிடணும். ஸோ அதுதான் வந்து லிங்கோத்பவ நேரம்னு சொல்லுவாங்க. நாலாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு வந்து ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து ரிஷிகள், மனிதர்கள், அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் அருள் பாலிக்கக்கூடிய நேரமாக அது கருதப்படுகிறது. ஸோ இப்படி அன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி பகல் ஃபுல்லாக நீங்கள் உபவாசம் இருந்துட்டு அன்றைக்கி ஈவினிங்கு ஆறு மணிக்கு மேலே இந்த மாதிரி சொன்ன பூஜைகளெல்லாம் அபிஷேகங்கள்லாம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை பால் பாயசமோ இல்லை வந்து எள் சாதமோ இல்லை பஞ்சாமிர்தமோ ஏதாவது வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை கட்டாயம் பண்ணி ஆகணும். மினிமம் ஒரு ஒரு மூணு முறையாவது ஒரு வில்வத்தால் அர்ச்சனை, om namashivaya அட்லீஸ்ட் ஒரு வில்வமாவது இந்த மூணு இலை சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த வில்வத்தையாவது நீங்கள் வந்து சேர்ந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை கட்டாயம் பண்ணியே ஆகணும் அந்த டைமுக்குள்ள. முக்கியமாக அந்த லிங்கோத்பவ டைம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது கால பூஜை நேரத்தில் நீங்கள் அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். சரிங்களா? ஸோ இப்படி வந்து அன்னைக்கு இரவு முழுக்க நீங்கள் வந்து தூங்கக்கூடாது. தூங்காமல் சி நீங்கள் இரவு முழுக்க நீங்கள் இந்த மாதிரி ப்ரே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக அந்த நா டைம் போகிறதே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் படிக்க வேண்டிய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா thiruvasagam உங்களால் முடிஞ்ச எவ்வளோ முடியுதோ அவ்வளோ படிங்க. thiruvasagam sivapuranam ஆரம்பித்து உங்களால் எவ்வளோ படிக்க முடியுதோ படிங்க. அப்படி இல்லைன்னா thevaram பாடுங்க. thevaram அப்படி இல்லைன்னா thiruvasagam, இது ரெண்டுத்துல ரெண்டுத்தையும் அட்லீஸ்ட் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சமாவது பாடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா சிவஸ்தோத்திரம் படிக்கலாம், shiv astothram படிக்கலாம். நான் அந்த பதிவெல்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து தேவார பாடல்கள்லாம் நான் இப்போ சிவராத்திரி ஸ்பெஷலாக கொடுத்துருக்கேன் என் வீடியோ பதிவில். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். ஸோ இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி ஜபிச்சுட்டு காலையில் வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறமா ஆறு மணிக்கு மேலே நீங்கள் திருப்பி ஏதாவது sivan கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து சிவனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் விரத விரதத்தை நீங்கள் வந்து நிறைவு செய்யணும். நிறைவு செஞ்சுட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் சாப்பிட்டு அந்த நாள் வந்து நிறைவு செய்யலாம். பட் வந்து நீங்கள் அப்போ வந்து உடனே தூங்கிடக்கூடாது. என்ன பண்ணணும்னா அடுத்த நாள் வந்து திருப்பி அன்றைக்கி ஈவினிங் சந்திரன் வந்ததுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை நிறைவு செய்யணும். ஸோ இதுதான் வந்து அதுக்கப்புறமா அதான் அதாவது சந்திரன் வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து தூங்கலாம். ஓகேங்களா? சிவனை கும்பிட்டுட்டு திருப்பியும் வந்து நீங்கள் வந்து தூங்கிக்கலாம் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு மேலே. ஸோ இதுதான் வந்து முழுமையாக விரதம் இருக்கக்கூடிய முறை. எளிமையாக விரதம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் எளிமையாக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி ஒரு நாளாவது அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருங்க. அப்படி இல்லைன்னா மூணு வேளை பழம் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது பழம் சாப்பிடாம கூட ரெண்டு வேளை பழம் சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம். ஸோ இருந்துட்டு இல்லை ஒரு வேளை பழம் சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை கூட சாப்பிடாம இருக்கலாம். உங்கள் விருப்பம் தான், உங்களுக்கு உடல் உடல்நிலை பொறுத்து. அப்படி இருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக கண் முழிக்க முடியாது, இந்த உடம்பு சரியில்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த நான் சொன்ன அந்த லிங்கோத்பவ நேரம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே ஒரு பன்னெண்டரை மணிக்குள்ளே அந்த டைமுக்குள்ளே கட்டாயம் நீங்கள் வந்து அந்த, ஏன்னா உமாதேவியார் பார்வதி தேவியார் வழிபட்ட அந்த நேரத்தில் லிங்கோத்பவ நேரத்தில் நீங்கள் வந்து சிவனை வழிபாடு பண்ணிவிட்டு திருப்பி கூட நீங்கள் வந்து உடம்பு முடியலாம் படுத்துக்கோங்க. திருப்பி காலையில் வந்து சிவனை பூஜை பண்ணிவிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. இதுதான் எளிமையான முறை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நான் சிவராத்திரி ரிலேட்டடான பாடல்கள் இது எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்ல.